ஒரு மணி நேரத்தில் ஒரு கட்டு விறகில் எரியும் உடம்புக்கு எத்தனை ஆர்ப்பாட்டம், ஆடம்பரம். எளிமையான வாழ்க்கையானாலும் ரசித்து வாழ், மற்றவர்கள் ரசிக்க வாழ். நிரந்தரமாக இன்பம் துன்பம் அடைந்தவர்கள் இல்லை. ஒரு கட்டம் வரவு, மறுகட்டம் செலவு, ஒரு கட்டம் இன்பம், மறுகட்டம் துன்பம். இப்படிதான் இறைவனின் திருவிளையாடல். உணர்வோம், எதையும் புன்னகைத்து கொண்டே கடப்போம். உனக்காக பிறர் மாற வேண்டும் என்று நினைக்காதே, பிறருக்காக நீ மாறிப்பார், உலகமே உனக்காக மாறும். உங்களுக்கு யாருடனும் கருத்து வேறுபாடு வரவில்லை என்றால் நீங்கள் எல்லாருக்கும் ஜால்ரா அடிக்கிறீர்கள் என்று அர்த்தம். தயங்கிக் கொண்டே நிற்காதே, ஒரு முறை முயற்சி செய்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல், தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் எதுவும் முடியும். நெருப்பு சுடும் என்பது அறிவு, அதை தொட்டு சுட்டுக் கொள்வது அனுபவம். இனி நெருப்பை தொடக்கூடாது என்று உணர்வது ஞானம். சில உண்மைகள். வாலிபம், நிறைய நேரம் உள்ளது, ஆரோக்கியமும் உள்ளது, ஆனால் பணம் இல்லை. இளமை, ஆரோக்கியம் உள்ளது, பணம் உள்ளது, ஆனால் நேரம் இல்லை. முதுமை, நேரமும் உள்ளது, பணமும் உள்ளது, ஆனால் ஆரோக்கியம் இல்லை. 10 விரலும் சரியா இருக்காதுங்க. எவ்வளவு வேலையில் மூழ்கி போனாலும் பிடித்தவர்களின் நினைவு ஒரு தென்றல் காற்றாய் வீசிவிட்டு தான் போகிறது. நம் அவசர வாழ்க்கையில் சுவாசமாக நம் மனதில் அவர்கள் என்றென்றும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.